இந்திய சிலம்பம் சங்கம் சார்பாக தேசிய அளவிலான ஆறாவது சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியில் மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இந்திய சிலம்பம் சங்கம் சார்பாக ஆறாவது தேசிய அளவிலான சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவை வெள்ளக்கிணறு பகுதியில் உள்ள டான்போஸ்கோ பள்ளியில் நடைபெற்றது. முன்னதாக போட்டிகளின் துவக்க விழா இந்திய சிலம்ப சங்கத்தின் செயலாளர் தியாகு நாகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக இளைஞர் மக்கள் இயக்கம் தலைவர் சிவசுரேஷ் மற்றும் இயக்குநர் சிந்து ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். இதில் கௌரவ அழைப்பாளராக டாக்டர் பிரபாவதி கலந்து கொண்டார். இந்த போட்டியில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் குத்துவரிசை, நெடுக்கம்பு வீச்சு, நடுக்கம்பு வீச்சு, மான்கொம்பு, வேல்கம்பு, இரட்டை கம்பு, சுருள்வாள், தொடுமுறை கம்பு சண்டை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. 4 வயது முதலான பள்ளி மாணவர்கள் துவங்கி கல்லூரி மாணவர்கள் வரை கலந்து கொண்ட இதில் தனித்தனியே போட்டிகள் நடைபெற்றன. இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் பல்வேறு பிரிவுகளில் அசத்தலாக தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு சிலம்பம் கமிட்டி தலைவர் பாலமுருகன், செயலாளர் அர்ஜுன், இந்திய சிலம்ப சங்கத்தின் தொழில்நுட்ப இயக்குநர் பாக்யராஜ், மகளிரணி தலைவி சங்கீதா மற்றும் சிவமுருகன், அரவிந்த் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் தேர்வு செய்யப்படும் வீரர் வீராங்கனைகள் அடுத்து கோவாவில் நடைபெறவுள்ள சர்வதேச போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளதாக போட்டியின் ஒருங்கிணைப்பாளர் தியாகு நாகராஜ் தெரிவித்தார்.
சிலம்பம் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா, அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஆறாவது நேஷனல் லெவல் மேட்ச் வந்து நடத்திட்டு இருக்கோங்க. இது ரொம்ப வெகு சிறப்பாக நடக்குது. இதுல வந்து நிறைய மாநிலங்கள்ல இருந்து கலந்துக்கிறாங்க, மாவட்டங்கள்ல இருந்து நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா தொடுமுறை, ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, வாள்வீச்சு எல்லாமே பசங்க வந்து சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. மகளிர் அதிக அளவுல கலந்துட்டு இருக்காங்க. 1000த்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்துட்டு காலையில இருந்து வெற்றி கோப்பையை வந்து வென்றுட்டு இருக்காங்க. நிறைய மாஸ்டர்ஸ் எஃபர்ட் போட்டு அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சிறப்பா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா என்னன்னா குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு இது நிறைய இடத்துல ரீச் ஆகும் பொழுது தமிழக அரசு கிட்ட இருந்து இந்த சிலம்ப கலைக்கு வந்து நிச்சயமா ஒரு நல்ல வரவேற்பு வந்து எங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கான அடுத்த லெவல், அவங்க இன்டர்நேஷனல் லெவல் போறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கவர்மெண்ட் வந்து ஸ்பான்சரா ஏதாவது குழந்தைங்களுக்கு பண்ணணும். ஏன்னா இது நம்முடைய பாரம்பரிய கலை, சிலம்ப கலை. இந்த கலையை வந்து நம்ம இன்னும் மேன்மேலும் கொண்டு போகணும். தற்காப்பு கலை இது. இது மட்டும் இல்லாம இந்த சிலம்ப கலை மூலமாக வந்து உடல் ஆரோக்கியமாகுது. சிலம்பம் சுற்றும் மாணவர்கள் வந்து கேன்சர் போன்ற நோய்களை கூட எதிர்த்து நிற்க முடியும்ன்றது வந்து இப்ப மருத்துவ ரீதியா நிரூபிக்கப்பட்டிருக்கு.
இது ஆண்டாண்டு காலமாக நடத்திட்டு வரோம். இப்ப இது ஆறாவது வருஷமா நடத்துறோம். இப்ப இந்த போட்டி வந்து சிறப்பான முறையில நடக்குதுன்னா அது முழுக்க முழுக்க இங்க இருக்க மாஸ்டர்ஸ் எஃபர்ட்டும் பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எஃபர்ட்ல தான் நடக்குது. இது அரசு வந்து ஒரு சப்போர்ட்டா இந்த கலைக்கு இருந்து இந்த போட்டிகள்ல வெற்றி பெறும் மாணவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு தமிழக அரசு நிச்சயமா உதவி செய்யணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று கோயம்புத்தூர்ல வந்து சிலம்பம் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா தலைமையில் வந்து நேஷனல் தேசிய அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற இருக்கிறது. காலையிலிருந்து ஒரு 8 மணியிலிருந்து மாலை சாயந்தரம் ஒரு 6 மணி வரைக்கும் நல்ல சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு 1000த்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து கலந்து கொண்டாங்க. 4 வயசு முதல் 25 வயசுக்கு மேற்பட்ட ஆண்கள், மகளிர், ஆண்கள், பெண்கள் இருவரும் கலந்து கொண்டார்கள். இதில் ஒரு 11 வகையான விளையாட்டுகளை வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம். ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, வாள்வீச்சு, ஒற்றை வாள், இரட்டை வாள், சுருள்வாள், வேல்கம்பு, மான்கொம்பு மற்றும் தொடுமுறை பயிற்சி வகுப்பு, தனித்திறமை போட்டி. இது ஆண்கள் பெண்கள் இருவரும் வந்து இந்த 11 வகையான போட்டிகளை கலந்துருக்கார். இந்த Silambam Association of India president வந்து முகமது அன்சாரி சார் வந்து அவங்க தலைமையில தான் அந்த அசோசியேஷன் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு ஜெனரல் செக்ரட்டரியாக வந்து நம்ம Silambam Association of General Secretary Thiyagu Nagarajan அவங்க தலைமையில நம்ம அந்த தேசிய அளவிலான போட்டி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதில் வந்து என்ன அப்படின்னா, இந்த விளையாட்டை வந்து சிலம்ப விளையாட்டை வந்து இந்த தமிழக அரசு வந்து நமக்கு வந்து ரொம்ப மும்முரமாக இந்த கலைகளுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள், நம்ம உதயநிதி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து விளையாட்டுத்துறைக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அது இந்த கலைக்கு மென்மேலும் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், இந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு எங்களை நான் அவங்க இருகரம் கூப்பி அவங்கள வேண்டி நான் விரும்புகிறேன். அதுபோக இந்த கலைகள் மூலியமா என்ன அப்படின்னு பயன்கள் அப்படின்னா, பெண்களுக்கு ஒரு மனதைரியத்தை உண்டு பண்ணக்கூடிய கலை. இது ஒரு முக்கியமாக சொல்லப்போனால் பெண்கள் வந்து ஒரு அச்சமின்றி வந்து உலகம் எங்கும் வந்து பயணிக்கக்கூடியது. அதனால அந்த கலைகள் பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து கலந்து ஆர்வமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது நிறைய மாவட்டங்கள்ல இருந்து மாஸ்டர்ஸ்கள் மாணவர்கள் வந்து நம்ம இந்த இதில் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது இந்த கலை வந்து இதை கரெக்டாக வந்து நாங்கள் மென்மேலும் இன்னும் சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம் என்று கேட்டு விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.